சூறாவளி அடிச்சதுன்னா, காத்து அடிச்சதுன்னா, வெள்ளம் வந்ததுன்னா அந்த நேரத்துல நமக்கு பிச்சைக்காரங்க மாதிரி ஏதோ தூக்கி போட்டு போறதுக்கு வராங்க. இது ஒரு பெருமையா பேசிட்டு இருக்காங்க. அந்த நிலையெல்லாம் நம்ம விட்டுட்டு வரணும். நம்ம இந்த குடிமகன், நம்முடைய வரி பணத்துல தான் இவங்க எல்லாரும் மகிழ்ச்சியா வாழறாங்க, வசதியா வாழறாங்க, 100 தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சுட்டு எல்லாம் இருக்காங்க. அடிப்படை இந்த மக்களுடைய, இந்த மண்ணின் மக்களுடைய உரிமையும் அவங்களுக்கு தேவையான வசதிகளும் அவங்க பிரச்சனையும் தீர்க்கிறதுக்காக என்னுடைய இப்ப என்னை வந்து நீங்க வந்து வெற்றி பெற வச்சா இதையெல்லாம் நான் வந்து செய்வேன். மற்றவங்களாம் என்ன செய்வாங்கன்னா, அடுத்தது கூலிங் கிளாஸ் போட்ட கண்ணாடிக்குள்ள போய் நுழைஞ்சிக்குவாங்க. நீங்க அவங்களாம் எங்கேயும் தேட முடியாது. அவங்கெல்லாம் டெல்லிக்கு போறது ஒரு உல்லாசத்துக்கு தான் போய்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியாது ஒண்ணும் கிடையாது. கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் 40 பேர் பாண்டிச்சேரியை சேர்த்து தேர்ந்தெடுக்கப்பட்டதுல யாரை உங்களுக்கு தெரியும்? யாரை நீங்க பார்த்துருக்கீங்க? கேட்டு பாருங்க மக்களை. நம்ம தொகுதி விடுங்க, எந்த தொகுதி எடுத்தாலும் அப்படிதான் இருக்கு. தேர்தல்ங்கிறது மக்கள் மேல பயம் போயிடுச்சு எல்லாருக்கும். அதுக்கான இணை என்ன இருக்கு? ஒரு வாக்குரிமைக்கு இணையானது எதுவுமே கிடையாது. தயவு செய்து அந்த வாக்குரிமை விற்காதீங்க. உங்களை கண்டா பயம் போனது காரணம் என்ன தெரியுமா? இவனை காசு கொடுத்து இந்த விலைக்கு வாங்கிடலாம், என்ன வேணாலும் செய்யலாம். என்னென்ன மக்கள் பணத்தை தூக்கி போட்டா ஓட்டு போட போகுது. புரியுதா? யாரை வேணாலும் கொண்டு வந்து அங்க நிறுத்தலாம், யாரை வேணாலும் வெற்றி பெற வைக்கலாம், அவங்க மகிழ்ச்சியா இருக்கலாம். இதை நீங்க தொடர்ந்து அனுமதிக்க போறீங்களா? நிச்சயமாக நம்முடைய சின்னையா, நம்முடைய பெரிய ஐயா, மோடி ஐயா, இவங்க எல்லாம் வந்து நாட்டினுடைய வளர்ச்சியை, இந்த மக்களுடைய வளர்ச்சியை பற்றி சிந்திக்கிறதா என்னை போன வேட்பாளர்களை நிறுத்திருக்காங்க. இதை நானே பெருமையா சொல்லிக்கிறதுக்கு இல்லை. எனக்கெல்லாம் இந்த எங்க அரசியல் என்பது இன்னைக்கு வந்து வியாபாரம் ஆயிருது. அரசியலுக்கு வந்தா பொருள் ஈட்டலாம், பெரிய புகழ விடுங்க, வேற என்னென்னமோ பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது. எனக்கு தேவை ஓரளவுக்கு நான் சம்பாதிச்சு வச்சிருக்கேன். எங்க அப்பா அம்மாவுடைய சொத்து இருக்குது, நான் சினிமாவில் ஈட்டின சொத்து இருக்குது. எனக்கு அதுவே நான் மகிழ்ச்சியா வாழ முடியும். நான் மட்டும் மகிழ்ச்சியா வாழ்ந்தா போதுமா? போய் பாருங்க, எங்க ஊர்ல என் சொந்தக்காரங்களாம் எல்லாம் பங்கெல்லாம் எப்படி இருக்காங்கன்னு. வயிற்றுல தான் இருக்கு. வேலை வாய்ப்பு இங்க இல்லாம போயிச்சே. வேலை வாய்ப்பு யாருக்கு தரீங்க? இங்க வேலை வாய்ப்பு இருக்கிறதுக்கான வழியும் கிடையாது. எங்களுக்கு இருந்த ஒன்னே ஒண்ணு இந்த முந்திரி கொட்டை, அதுவும் போச்சு. அதான் நேற்று சொன்னனே, நான் நேவில இருந்து வர்ற வரைக்கும் பாக்குறேன், என் தோப்பு வரைக்கும் ஒரு ஆள் தோப்புல கிடையாது, ஒரு ஆள் தோப்புல கிடையாது, ஒரு மக்கள் கிடையாது. அதை போய் பொறுக்கி எடுக்கிற கூலி கூட வராத, எல்லாம் தூக்கி போட்டு போயிட்டான். எல்லாம் இழ விடு மாதிரி இருக்கு. இதை பார்த்துக்கிட்டே இருக்க போறீங்களா? ஆட்சியாளர்கள் பார்த்துட்டே இருப்பீங்களா?
கம்பு போட்டா அது சாயுது, அது அப்படியே காற்று அடிச்சு சுத்தமாக போயிடுது, விலை இல்லாமல் போயிடுது. வாழை போட்டோம்னா அதுவும் ஒன்றும் இல்லாமல் போயிடுது. முந்திரியும் இப்படி ஆகிப்போச்சு. எங்களை என்ன செய்ய சொல்றீங்க? இருக்கிற நச்சு தொழிற்சாலைகள் அத்தனையும் இந்தியாவிலே அதிகமாக கேன்சர் புற்றுநோய் இருக்கிற மாவட்டம் எது தெரியுமா? தெரியுமா யாருக்காச்சும்? கடலூர், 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 கடலூர். இங்க வந்து குறை பிரசவமாக பிறக்கிற குழந்தைகள், ஊனமாக பிறக்கிறது, மூளை வளர்ச்சி இல்லாத பிறக்கிறது, எல்லா நோய்களோடையும் தான் நம்ம வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இங்க நீங்க எடுத்துங்க, நீங்க கடலூர் ஓட்டியில இருந்து தொடங்கி அதை தாண்டி ஒரு 7 கிலோமீட்டர் போனீங்கன்னா புணம் எரியும் பாருங்க, அதை விட அதிகப்படியான நாத்தம். நீங்க கூலிங் கிளாஸ் வண்டியில காருக்குள்ள உட்காந்துட்டு போனா கூட அந்த நாத்தத்தை பொறுக்க முடியல. அதுக்குள்ள வாழற என் மக்கள் பத்தி என்ன நினைக்கிறீங்க? இதெல்லாம் யார் சரி பண்றது? இந்த தொழிற்சாலைலாம் கொண்டாந்து விட்டது யார்? அதையெல்லாம் நம்ம சரி பண்ணுவோம். உங்களை எல்லாம் நோயை கொடுத்து வேலை இல்லாத ஆட்களாக்கி போதையை கொடுத்து சாராயத்தை கொடுத்து மொத்தமா அழிஞ்சு நிக்கிற அந்த சமூகத்தை நம்ம தான் மாத்தணும். தம்பிகள், நீங்கெல்லாம் இளைஞர்கள் அரசியலுக்கு வாங்கயா, முதல்ல வெளியில நிக்காதீங்க. நிச்சயமா நம்ம இந்த தேர்தல் ஒரு தமிழ்நாட்டுக்கு முன்னோடியான தேர்தலாக கடலூர் மாவட்டம் இருக்கணும். நீங்க அப்படிப்பட்ட ஒரு வேட்பாளர் தான் நீங்க தேர்ந்தெடுக்க போறீங்க. அங்க போய் நான் என்ன செய்வேன்னு பிறகு பாருங்க, சரிங்களா? நல்லபடியா எல்லாம் வீட்டுக்கு போய் சேருங்க. ஏன்னா போயிட்டு வேலைகள் நிறைய இருக்கு, சாப்பிட்டுட்டு போங்க. அதுக்கான ஏற்பாட்டெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? எனக்கு இந்த நேரத்தில் நிறைய நான் பேச வேண்டியிருக்கு. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? அதெல்லாம் கேட்டேன், ஏன்னா நான் சாப்பிடாம இருக்கேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. சரிங்களா? கடைசி வரைக்கும் 19ஆம் தேதி வரைக்கும் தோல் கொடுக்கணும். சும்மா கொடியை பிடிச்சிட்டு ஃபேஸ்புக்கில் போட்டுட்டு ஷேர் பண்றதுல கிடையாது. சரி சரிங்க, மகிழ்ச்சிங்க. சரிங்க, சரி, நன்றி நன்றி நன்றி. நான் போயிட்டு வரட்டுமா? சரி, நன்றி.